ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் சீரகம் வந்து போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு கிராம்பு, இதையும் மூணையும் சேர்த்து லைட்டாக வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி 2லேருந்து 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இதை நல்லா வணக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும், பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் வணக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இது கூட சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க, பச்சை வாசனை போகட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டிங்கன்னா இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து 2 தக்காளி எடுத்து அதை மிக்சியில் போட்டு அடித்து அதையும் இது கூட நான் சேர்த்துருக்கேன். அதுவும் 2 நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. அது நல்லா பச்சை வாசனை போய் இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இது வரைக்கும் 2 நிமிஷம் நீங்கள் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வணக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதையும் ஒரு நிமிஷம் வணக்கிக்கோங்க. இது எல்லாம் நல்லா வணங்கி அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வரட்டும். இதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் தனியா பொடி இதுக்கு சேர்த்துக்கலாம். தனியா பொடி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் நல்லா வணக்கி விடணும். நீங்கள் நெக்ஸ்ட்டு உடனே சேர்த்துடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மிளகா பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போடணும். நான் வந்து உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோ காரம் சாப்பிட மாட்டோம், அதனால் நான் 1/2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சிக்கன் கிரேவி மசாலா இருக்குல்ல, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன், அப்படி இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டுமே இல்லைன்னா வீட்டில் குழம்புக்கு போடுவீங்களா அந்த மசாலா கூட நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ராஜ்மாவை வந்து நான் நைட்டே ஊற வச்சுருக்கேன். 8 மணி நேரம் நல்லா நைட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் இதை 2 விசில் விட்டு எடுத்து இதை இது கூட சேர்த்துக்கிருக்கேன். நீங்கள் அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. தண்ணியை கீழே கொட்டாதீங்க. தண்ணியில் நிறைய சத்து இருக்குது. அந்த தண்ணியையும் ராஜ்மாவையும் சேர்த்து இந்த கிரேவி கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ Rajma gravy ரெடியாகி இது சாதத்துக்கும் கீ ரைஸுக்கும் நல்லா.